Welcome to obayooka sinthanai-சிறுவர் கதைகள். தலைப்பு சிக்கனம். வாங்க கதை கேட்கலாம். கார்த்திக் மிகவும் நல்ல பையன். அவன் எப்போதும் சிக்கனமாக செலவுகளை செய்வான். பணத்தையெல்லாம் பத்திரமாக சேர்த்து வைத்து வீட்டிற்கு உபயோகமான பொருட்களை மட்டும் வாங்குவான். கார்த்திக்கின் குடும்பம் ஏழ்மையான குடும்பம் என்பதால் அவர்களது அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளவே மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டு வந்தனர். எனவேதான் கார்த்திக்கின் அம்மா கார்த்திக்கிடம் எந்த பொருளையும் தேவையில்லாமல் வீணாக சேதம் செய்யக்கூடாது என்று சொல்லி வளர்த்தார். கார்த்திக்கின் அப்பா தனியார் கம்பெனியில் குறைந்த மாத சம்பளத்திற்கு வேலை பார்க்கிறார். அவரது சம்பளம் குடும்ப தேவைக்கு போதுமானதாக இருக்கவில்லை. கார்த்திக்கின் குடும்பத்தில் கார்த்திக், அவனது அப்பா, அம்மா என்று 3 பேர் மொத்தம். அவர்களுக்கு அடுத்தவர்களிடம் ஆடம்பர செலவுக்காக பணம் கடன் வாங்குவது பிடிக்காது. எனவே வரும் வருவாயில் யோசித்து திட்டமிட்டு செலவு செய்வார்கள். ஏழையாக பிறப்பது தவறு இல்லை, ஆனால் ஏழையாகவே வாழ்வதுதான் தவறு என்று எண்ணுவார்கள். ஏழ்மை நிலையை மாற்றி பணக்காரர்கள் ஆக வேண்டும் என்று முயற்சி செய்வார்கள். கார்த்திக்கின் அம்மா எறும்பு எப்படி சுறுசுறுப்பாக இருக்கிறது அதுபோல் நாமும் சுறுசுறுப்பாக வேலை செய்ய வேண்டும் என்பார். எறும்பு மழை காலத்திற்கு தேவையான உணவை வெயில் காலத்திலேயே சேகரித்து சேமித்து வைத்துக்கொண்டு மழை காலத்தில் எப்படி உணவு பற்றாக்குறை இல்லாமல் வாழ்கிறதோ அதேபோல் நாமும் கடினமாக உழைத்து நமக்கு தேவையான செல்வத்தை வறுமை வாட்டுவதற்கு முன்பே சேமித்து வைத்துக்கொண்டு பசி, பட்டினி சாவு போன்றவற்றில் இருந்து நம்மை பாதுகாத்து கொண்டு நிம்மதியாக வாழ வேண்டும் என்று கார்த்திக்கிடம் அடிக்கடி கூறுவார். கார்த்திக்கும் எறும்பு சேகரிப்பது போல் குருவி சேகரிப்பது போல் பணம் சேகரித்து பள்ளிக்கு செல்ல ஒரு புதிய சைக்கிள் வாங்கினான். அந்த சைக்கிள் அவனுக்கு மிகவும் உதவியாக இருந்தது. பேருந்து செலவும் மிச்சமானது. எனவே கார்த்திக்கின் குடும்பம் மகிழ்ந்தனர்.
கார்த்திக், அப்பா, நான் அரசு பள்ளியிலேயே படிக்கிறேன். அங்கு இலவசமாக நோட்டு புத்தகங்கள், இலவசமாக சீருடை, மதிய சாப்பாடு என்று நிறைய சலுகைகள் ஏழை மாணவர்களுக்காக செய்து தருகிறார்கள் என்று கூறினான். அதற்கு கார்த்திக்கின் அப்பா, ஏனப்பா இப்படி கூறுகிறாய்? நீ எங்களுக்கு ஒரே மகன், உனக்கு செலவு செய்யாமல் வேறு என்ன வேலை முக்கியம் என்றார். கார்த்திக், அதற்கில்லை அப்பா, குடும்பத்திற்காக நீங்கள் ஓய்வு நேரத்தில் கூட வேலை பார்க்கிறீர்கள். இப்படி கஷ்டப்பட்டால் உடம்பு சீக்கிரம் பலவீனமாகிவிடும். உங்களை விட்டால் எங்களுக்கு அம்மாவிற்கும் வேறு யார் இருக்கிறார்கள்? எனவே வீண் செலவை குறைத்து தேவையான செலவு செய்து மகிழ்ச்சியாக வாழலாம் என்றுதான் கூறினேன் என்றான். சரி என்று அவனது அப்பாவும் அவனை அரசாங்க பள்ளியிலேயே சேர்த்து விட்டார். இப்போது கார்த்திக்கின் குடும்பத்திற்கு பாதி சுமை குறைந்தது. கார்த்திக் பள்ளியிலிருந்து மாலை வந்தவுடன் வேலைக்காக சென்று விடுவான். சுண்டல் பாக்கெட்டுகளை சைக்கிளில் வைத்துக்கொண்டு விற்று வருவான். இரவானதும் வீடு திரும்பி பள்ளி பாடங்களை எழுதி முடிப்பான். தேர்வுக்கும் நன்றாக படித்து செல்வான். பின்னர் சாப்பிட்டுவிட்டு உறங்க சென்று விடுவான். கார்த்திக்கின் இந்த உதவி மிகவும் நன்மையை செய்தது. இப்போது கார்த்திக்கின் குடும்பம் வறுமையில் இருந்து மீண்டு வசதியாக மாறியது. குடும்பமே உழைத்து முன்னேறிவிட்டது. கார்த்திக் நிறைய உதவிகள் செய்து வந்தான். அதேபோல் அவனது நண்பர்களிடமும் நிறைய உதவிகள் பெற்றான். பகிர்ந்தும் வாழ்ந்தான். அவனிடம் இருக்கும் பொருட்களை பிறரிடம் பகிர்ந்து கொள்வான். அவன் மட்டுமே வைத்துக்கொண்டு கஞ்சத்தனமாக வாழ மாட்டான். சிக்கனமாக இருப்பான். ஆனால் கஞ்சனாக வாழ மாட்டான். கார்த்திக்கின் நல்ல குணத்தை பார்த்து மற்றவர்களும் அவனுடன் அவர்களது பொருட்களை பகிர்ந்து கொள்வார்கள். இதனால் நிறைய நண்பர்கள் கார்த்திக்கிற்கு கிடைத்தார்கள். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்று கார்த்திக்கும் அவனது நண்பர்களும் உணர்ந்தார்கள். சிறு சேமிப்பு கூட பெரிய உதவிகளை செய்ய உதவும், பெரிய பண கஷ்டத்தை கூட போக்கும் என்று அறிந்து கொண்டார்கள். வறுமை, ஏழ்மை நிலை என்று கவலைப்பட்டு கொண்டே இருக்காமல் கார்த்திக்கின் குடும்பம் போல் அனைவரும் கடினமாக உழைத்து சிக்கனமாக செலவு செய்து வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், பணக்காரர்கள் ஆக வேண்டும்.
கார்த்திக்கின் குடும்பம் இப்போது பணக்கார குடும்பமாக திகழ்கிறது. கூட்டு முயற்சி, சிக்கனம், விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, கடின உழைப்பு, ஆடம்பர செலவை குறைத்தல் இது போன்ற நல்ல குணங்கள் அவர்களது குடும்பத்தின் வெற்றிக்கு காரணமாக அமைந்தது. சிறு வயதில் இருந்தே கார்த்திக் உணவுகளை வீணாக்க மாட்டான். புதிய புதிய ஆடைகளை தேவையில்லாமல் வாங்கி குமிக்க மாட்டான். வீட்டுக்கு தேவையில்லாத ஆடம்பர செலவுகளை செய்ய மாட்டான். இப்படி பொறுப்புடன் வாழ்ந்ததால் இன்றைக்கு நல்ல நிலைமையில் கார்த்திக்கின் குடும்பம் உள்ளனர். சிக்கனமாக இருந்தால் இந்த உலகம் அழகாகவும் சந்தோஷமானதாகவும் நல்லா வாழ சிறந்த இடமாக இன்னும் மாறும். முடிவுற்றது. சரிங்களா? இந்த கதை உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று எண்ணுகிறேன். இந்த கதை உபயோகமாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து வரும் எமது கதைகளையும் கேளுங்கள். நன்றி. சுபம்.